ஐபோன்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் இன்று சிறப்பு நேர்காணலுக்காக இணைந்திருக்கிறார் தேசிய தலைவர் நல்லாதிக்க நாயகர் ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய பேரன் மரியாதைக்குரிய ரமேஷ் இமானுவேல் தேவேந்திரர் ஐயா அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ராஜா, எப்படி இருக்கீங்க?
ஆ நலமா நலமா இருக்கு ஐயா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சுகமாக இருக்கிறேன், எல்லாம் உங்களுடைய தயவில்.
கண்டிப்பாக ஐயா, நிச்சயமாக ஒருவருக்கு ஒருவர் தயவு தேவை தான். தற்போது சமூக வலைதளங்களில் பரமக்குடி பண்பாட்டு கழகத்தினுடைய தலைவராக இமானுவேல் ஐயா அவர்களுடைய பேரன் மரியாதைக்குரிய சக்கரவர்த்தி அவர்கள் போட்டியிடுவதாக செய்திகள் உலா வருகிறது. அது சம்பந்தமாக அவருடைய அண்ணன் என்ற முறையில் உங்களுடைய பதில் என்ன?
ஆமாம், அதாவது தேவேந்திர பண்பாட்டு கழகத்தை பற்றி நாம் சில வார்த்தைகள் சொல்லியாக வேண்டும். அந்த பண்பாட்டு கழகத்தை நிறுவியவர் பாலச்சந்தர். அவர் யாருன்னு கேட்டால் தியா இமானுவேல் சாருடைய சொந்த மச்சினர். ஸோ மிக அருமையாக அவர் கஷ்டப்பட்டு அந்த பண்பாட்டு கழகத்தை நிறுவினார். அந்த தேர்தலில் தியாகியாருடைய குடும்பத்திலிருந்து முதல் முறையாக என்னுடைய சித்தி பையன் சக்கரவர்த்தி, மிக ஒரு படித்தவர், ஒரு பொறியாளர், அவர் தலைவர் பதவிக்கு தேர்தலில் போட்டியிடுகிறார் என்பதை கண்டு நான் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். ஏன் என்று கேட்டால் இந்த சமூகத்தை வழிநடத்தி செல்வதற்கு ஒரு கல்வியாளர் தேவை, ஒரு படித்தவர் தேவை என்பதன் அடிப்படையில் கொண்டு அவர் அந்த தேர்தலில் போட்டியிடுகிறார்.
இத்தனை ஆண்டு காலம் இந்த ஒரு அவா வந்ததில்லை, தற்போது வந்திருக்கிறது. அதனுடைய நோக்கம் என்னவா இருக்கு?
நீங்கள் கேட்ட கேள்வி சரியான கேள்வி. அதாவது நம்முடைய சமூகத்தை இவர்கள் காப்பாற்றி விடுவார்கள், அவர்கள் காப்பாற்றி விடுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையில் இருந்து இருந்து நாம் ஏமாந்து நாற்பது வருஷம் பின்னாடி போயிட்டோம். அதன் அடிப்படையில் நம்மளுடைய குடும்பத்தில் இருந்து வரும்போது அது உண்மையான தியாகத்தை குறிக்கும் விதமாக இருப்பதால் அது அவா என்று சொல்ல முடியாது. இந்த சமூகத்தை ஒற்றுமைப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை கட்டாயம் அவசியம் தேவை உள்ளது என்பதை அறிந்து இப்பொழுது அவர் அந்த தேர்தலில் போட்டியிடுகிறார்.
தற்போது தேசிய தலைவர் ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய மணிமண்டப கட்டிடம் நிலவரம் எந்த நிலைமையில இருக்கு?
மணிமண்டபத்தை பொறுத்த பொறுத்தளவு கட்டிடம் எல்லாம் முடிவுற்றது. சிலை செய்வதில் சில காலதாமதமாக உள்ளது. ஏனென்று கேட்டால் அந்த சிலையில் சில சிக்கல்கள் உள்ளது. அந்த சிக்கலை சரி செய்துவிட்டு மீண்டும் அந்த சிலை பணி முடித்த பிறகு அந்த மணிமண்டப திறப்புலாம் நடைபெறும்.
சிக்கல் என்பது எந்த மாதிரியான?
அதாவது நம் கொடுக்கப்பட்ட அந்த வடிவம் வந்து சரியாக வரவில்லை. அதனால் தியாகியினுடைய அந்த கம்பீரமான தோற்றத்தை உருவாக்கிய பின்பு குடும்பம் அதற்கு சரி சொன்ன பிறகு அந்த அந்த சிக்கல் தீர்க்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னொரு முக்கியமான கேள்வி என்னென்னா, ஐயா தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு பிறந்தநாள் விழாவை அரசு விழாவாகவும் மணிமண்டபம் மூன்று கோடி அளவில் அறிவித்த போது குடும்பத்தில் ஒருவராகிய உங்களுக்கு அப்போது இருந்த மனநிலைமை எப்படி?
மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. ஏனென்று கேட்டால் இந்த தியாகிக்கு அரசு விழாவும் மணிமண்டபமும் அறிவித்தது ஒட்டுமொத்த குடும்பத்தில் தியா இமானுவேல் சேகருக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் என்பதை தான் நான் ஏனென்று கேட்டால் நம்முடைய ஜனங்கள் ஒவ்வொரு வருடமும் தியாகியினுடைய அந்த குரு பூஜைக்கு வரும்போது தங்களுடைய தங்களுடைய ஒவ்வொரு சாதாரண மனிதரிடம் கூட இருந்து தியாகிக்கு மணிமண்டபம் வேண்டும், அரசு விழா வேண்டும் என்று அவர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை வைத்தார்கள். அது மட்டுமல்ல, பல உயிர்களை மாய்த்தனர், துப்பாக்கி சூடு நடந்தன. இதை கடந்து அந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த செய்தி மிக மிக்க மிக்க ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கிறது.
இத்தனை ஆண்டு காலம் கழித்து கிடைத்ததில் உங்களுக்கு எதுவும் மன சோர்வு எதுவும் இருந்ததுண்டா?
கண்டிப்பாக கிடையாது. அதை ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்தில் போராடாத மனிதன் எவனும் கிடையாது. போராட்டத்திற்கு பின்பு கிடைத்த மகிழ்ச்சி மிக மிக ஒரு அரிதான மகிழ்ச்சியாக கருதுகிறேன்.
ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களுக்காக வாங்கப்பட்ட அந்த ஐந்தரை ஏக்கர் நிலம் பரமக்குடியில் தற்போது சில ஏற்பாடுகள் நடைபெறுகிறது. அது குறித்து உங்களுடைய கருத்து?
அதாவது தியாகி இமானுவேல் சேகரனுக்கென்று ஐந்தரை ஏக்கர் நிலம் பரமக்குடியில் டெக்கோரம் அமைப்பு வாங்கியிருந்தார்கள். அது சில சில சர்ச்சைகள் வந்தன. மீண்டும் அது சரி செய்து மீண்டும் அது புதுப்பிக்கப்பட்டு அந்த இடத்தில் கூடிய விரைவில் அந்த அமைப்பினர் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுத்து நம்முடைய மக்கள் போற்றும் வகையில் அந்த இடத்தில் ஒரு கட்டடம் எழுப்பப்படும், பயிற்சி மையங்கள் வரும் என்று கூறியிருக்கார்கள். அது பின்பு அந்த குழு முடிவு செய்து பின்பு அதை அறிவிப்பார்கள்.
வரும் செப்டம்பர் பதினொன்னுக்குள் இந்த மணிமண்டபம் நிகழ்வானது முடிவு வருமா, திறக்கப்படுமா? வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக செப்டம்பர் பதினொன்று அவ்வளோ தூரம் காலம் செல்லாது. ஒரு ஒரு மாத காலத்திற்குள் அந்த மணிமன்றம் திறப்பதற்கான வாய்ப்பு உள்ளது.
தற்போது தாங்கள் அதாவது ரமேஷ் இமானுவேல் தேவேந்திரர் அவர்கள் அனைத்து சமூக நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டு வருகிறார். அரசியல் ஆர்வம் எதுவும் இருக்க இருக்கா அவங்கள்ட்ட? அந்த மாதிரி எதுவும்?
சமூக நிகழ்வுகளில் கலந்து கொள்வது நோக்கம் நம்முடைய கிராமங்களில் தேவேந்திர குல வேளாளர் சங்கத்தை கட்டமைக்க வேண்டும் என்ற முதல் நோக்கம். ரெண்டாவது, நம்ம சமூகங்களை சங்கங்களாக ஒருங்கிணைக்கும் போது தான் நம்ம ஒற்றுமைப்படுத்த வேண்டும். அரசியலுக்கு வருவீர்களா என்ற கேள்விக்கு காலம் பதில் சொல்லும்.
நிச்சயமா. குறிப்பாக பெண்கள் பெண்களை மையப்படுத்தி அரசியல் ஒரு ஆர்வம் போல உங்களுடைய வெளிப்பாடு இருக்கிறது. குறிப்பாக பெண்களை மையப்படுத்தி ஒரு குழு ஒன்றையும் கூட அமைத்து வருவதாக நான் அறிந்தேன். அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
கண்டிப்பாக பெண்களின் நாட்டின் கண்கள் என்று எல்லா சமூகத்திலையும் சொல்றாங்க. நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் சங்கத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் ஒவ்வொருவரும் மிக படி படித்த அறிவாளிகள் இருக்கார்கள். அவர்களை இந்த சமூகத்திற்காக பயன்படுத்த வேண்டும், அவர்களை அரசியல் படுத்த வேண்டும், அவர்களை தலைமை பண்புகளை வளர்க்க வேண்டும், அவர்களுக்கு தொழில்களை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும் நோக்கத்தோடு தான் அவர்களை ஒருங்கிணைத்துள்ளோம்.
தற்போது பெண்களை மையப்படுத்தி வரும் இது இது அரசியலுக்காக பயன்படுத்தப்படுமா பின்னாளில்?
நீங்கள் எதை எடுத்தாலும் ஒரு அரசியல் உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு அரசியல் உண்டு, ஒரு தெருவில் அரசியல் உண்டு. இது அரசியலுக்கு பயன்படுத்தலாம். ஏனென்று கேட்டால் பெண்கள் இந்த அரசியலை கையில் எடுக்க வேண்டும் என்றுதான் என்னுடைய ஆசை.
திடீர் தங்களுடைய தோற்றம் கூட தற்போது ஒரு பெரிய மாற்றத்தில் இருக்கிறது. இது என்ன காரணத்திற்காக?
ஒரு நான் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று அந்த தோற்றத்தை முடிவுள்ளதோ தனி மனிதனுடைய உரிமை. இது எல்லாத்துக்கும் சொந்தமானது. நான் நீங்களும் என்னை போல தோற்றம் இருக்கலாம்.
ஏன்னா அந்த சூர்யா சிங்கம் போல ஒரு தோற்றம். இது என்ன காரணம்? ஏதாவது உள்நோக்கம்?
இதில் உள்நோக்கம் எதுவும் இல்லை. சூர்யாவுக்கு மட்டும் அந்த சொந்தம் கிடையாது. இது தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதருக்கும் இந்த உரிமை உண்டு என்பதை நான் கூறிக்கொள்கிறேன்.
அதே போல் நூறு வக்கீல் அப்படின்ற மாதிரி ஒரு இதை உருவாக்கியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். என்ன என்ன நோக்கத்திற்காக அந்த வக்கீலோட அமைப்பு?
கண்டிப்பாக நம்முடைய வழக்கறிஞர்கள் அணி இருப்பது வந்து மிக மிக நமக்கு ஒரு பக்கபலம். ஏனென்று கேட்டால் நம்முடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் நிறைய வழக்குகளில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அவங்க வழக்குகளை சந்திக்க முடியாமல் பொருளாதார ரீதியில் அவங்க ரொம்ப பின்தங்கி இருக்காங்க. அப்பேற்பட்ட அந்த மக்களுக்காகவும் உதவுவதற்காகவும், அது மட்டுமல்ல, நீங்கள் சிவிலுடைய வழக்குகளாக இருந்தாலும் இந்த வக்கீல் குழு வந்து உங்களுக்கு உதவும். அந்த வை அந்த அதற்கான எல்லா உதவியிலும் அந்த வக்கீல் குழு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய வாரிசாக, குறிப்பாக பேரனாக இருந்ததில் எந்த நேரம் அதிகமாக ஒரு சந்தோஷமான நிகழ்வை சந்தித்திருக்கிறீர், பெருமை பெற்றிருக்கிறீர்?
அதாவது சந்தோஷமான நிகழ்வு என்று கேட்டால் செப்டம்பர் பதினொன்று. ஏன் என்று கேட்டால் த இமானுவேல்ஸுடைய அந்த ஒற்றுமையின் அடையாளமாக அன்றைக்கு அவர் சிந்திய ரத்தம் அனைத்து தரப்பு மக்களினரையும் ஜாதி, மொழி, இனம், கட்சி இவற்றை கடந்து ஒன்று கூடுவது நிகழ்ச்சி மிகப்பெரிய சந்தோஷமாக நான் கருதுகிறேன்.
எப்போதாவது ஐயாவை பற்றி தவறாக பொது மேடைகளில் பேசும்போது வருத்தப்பட்டதுண்டா ஐயாவை பற்றி?
அதாவது வருத்தம் தனிப்பட்ட முறையில் வருத்தம் உண்டு, அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆனாலும் கூட நாம் வந்து அடுத்த சந்ததிக்கு பகமை உணர்வை எடுத்துச் செல்லக்கூடாது. அதாவது தியாகியினுடைய இறப்பு இந்த இந்த சமூகத்திற்கான விடுதலையாக மட்டும்தான் இருக்க வேண்டும். அவர்கள் பேசுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் தேவையும் கிடையாது.
தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய பிறந்த ஊரான செல்லூரில் ஐயாவுடைய அந்த இடம் ஒரு ஒரு குறிப்பிட்ட சொல்லுபடியாக இல்லை என்ற ஒரு ஊர் மக்களுடைய கருத்து, அதை எப்படி சீர் செய்யலாம் என்று நினைக்கிறேன்?
தற்போது அந்த இடத்தில் வந்து தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு சிலை நிறுவ அந்த செல்லூர் கிராமத்தில் முடிவு செய்துள்ளனர். அதன் அடிப்படையில் அந்த இடத்தில் சிலை நிறுவப்பட்டால் அந்த இடம் முழுமையாகிவிடும் என்பது நான் நம்புகிறேன்.
ஆ
dkv_rajas ஊடகத்தின் வாயிலாக தொடர்ந்து நீங்கள் வந்து தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களை நீங்கள் நிகழ்வுகளை பதிவிட்டுட்டே வரீங்க. இப்பொழுது என்னுடைய தம்பி சக்கரவர்த்தி அவர்கள் வந்து தேவேந்திர பண்பாட்டு கழகத்தான தலைவர் தேர்தலில் நிற்கிறார். ஒட்டுமொத்த தேவேந்திரனும் அவர்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும். அவரை போட்டியின்றி நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். நீங்கள் அவ்வாறு தேர்ந்தெடுத்தால் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு ஒரு அவருடைய ஆன்மா சாந்தி அடையும். ஏன் என்று கேட்டால் அவர் விதைத்த அந்த விதையும் அவர் சிந்திய அந்த ரத்தமும் வீண் போகவில்லை என்பதை நாங்கள் அறிந்து கொள்வோம். ஆகையால் முழு ஆதரவோடு நம்முடைய அந்த ஓட்டுகள் உள்ள ஒவ்வொரு நபரும் தியாகியை நினைவில் கொண்டு சக்கரவர்த்தி அவர்களை அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து தேவேந்திர பண்பாட்டு கழக தலைவராக நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று குடும்பத்தின் சார்பாக, அவருடைய மூத்த அண்ணன் என்கிற சார்பாக நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி ஐயா. தம்பி சக்கரவர்த்தி அவர்களும் இந்த பண்பாட்டுக் கழக தேர்தலில் வெற்றி பெற dkv_rajas ஊடகத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் ராஜா. நன்றி.
நன்றி.